பீமாசங்கர் ஜோதிலிங்கம். பீமாசங்கர் ஜோதிலிங்கம் ஆறாவது ஜோதிர்லிங்கம் ஆகும். இது மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அகமது நகரிலிருந்து நூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் உள்ளது இந்த பீமா நதி. சிவபெருமானின் வியர்வை துளியிலிருந்து உற்பத்தியாவதாக சொல்கிறார்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை தியானம் செய்தாலும் வழிபட்டாலும் மிக சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். பிரியத்தருமன் பூஜித்த லிங்கம். இந்த தலபுராண கதையும் ராமாயணத்தோடு தொடர்பு செய்யப்பட்டுள்ளது. ராவணன் தம்பி கும்பகர்ணன் மிக சிறந்த வீரன். அவன் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரானால் வதம் செய்யப்பட்டான். இதை அறிந்த அவனுடைய மகன் பீமன் தன்னுடைய தந்தையை கொன்ற மகாவிஷ்ணுவை பழிவாங்க நினைத்து தவம் செய்து பிரம்மாவிடம் மிகப்பெரிய வரங்களை வாங்குகின்றான். இந்த வரபலத்தால் உலக மக்களையும் முனிவர்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்துகின்றான். காமரூப நாட்டு அரசனும் சிவபக்தனுமான பிரியத்தருமன் என்பவனை போரில் வென்ற பீமன் அவரை சிறையில் அடைத்து கொடுமைகள் செய்தான். கொடுமைகளுக்கு ஆளான பிரியத்தருமனும் அவன் மனைவியும் சிறையிலேயே சிவலிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்து வந்தனர். தங்களின் துன்பத்தை போக்குமாறு வேண்டி வந்தனர். இதை சிறை காவலர்கள் பீமனிடம் கூறினார். கடும் கோபம் கொண்ட பீமன் தன் சூலத்தை எடுத்துக்கொண்டு பிரியத்தருமனை கொல்ல சிறைக்கு வந்தான். அங்கு சிவபூஜை செய்து கொண்டிருந்த பிரியத்தருமன் மீது சூலத்தை ஏவினான். அப்போது சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் அவன் விட்ட சூலத்தை தன் சூலத்தால் உடைத்தார். இதையடுத்து சிவனிடம் போரில் ஈடுபட்ட பீமனை தன் நெற்றிக்கண்ணால் சிவன் எரித்து அழித்தார். இதையடுத்து பிரியத்தருமன் தான் பூஜித்த இந்த லிங்கத்தில் சோதியாக தங்கியிருந்து என்றும் மக்களை காக்குமாறு வேண்டினார். அவ்வாறே சிவபெருமான் அந்த லிங்கத்திலேயே ஜோதி வடிவில் ஐக்கியமாகி பக்தர்களை காத்து வருவதாக நம்பிக்கை நிலவுகிறது. இன்னொரு கதையும் உண்டு. திரேதாயுகத்தில் அழிக்க முடியாத வரபலத்தை பெற்ற திரிபுராசுரனை அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் பார்வதி தேவியின் துணை கொண்டு கார்த்திகை பௌர்ணமி என்று அழைக்கப்படும் திரிபுராரி பௌர்ணமியில் அழித்தார். கோயில் அமைப்பு. இந்த பகுதி அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருப்பதால் வனவிலங்கு சரணாலயமாகவும் திகழ்கிறது. இந்த ஆலயமானது நாகரா கட்டடக்கலை பாணியில் மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மராட்டிய மன்னரான சிவாஜி இந்த கோயிலில் திருப்பணியில் மிக சிறந்த சேவை செய்திருக்கின்றார். போர்ச்சுகீசியர்களை வென்ற பிறகு பாஜிராவ் தேஷ்வாவின் சகோதரர் சின்னஜி அப்பா என்பவர் போர்ச்சுகீசிய மணியை காணிக்கையாக தந்துள்ளார். பூஜைகள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இங்கே விசேஷமான பூஜைகள் செய்யப்படுகின்றன. அதே போல பிரதோஷம் இங்கே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாத சிவராத்திரியோடு வருட சிவராத்திரியும் இங்கே சிறப்பாக அனுசரிக்கப்படுகிறது. அதே போலவே ஒவ்வொரு அமாவாசை தினங்களிலும் இங்கே பக்தர்கள் திரளாக வந்து சிவபெருமானை தரிசிக்கின்றனர். இங்குள்ள அம்மனுக்கு கமலஜா மாதா என்று பெயர். மோட்சகுண்ட தீர்த்தம் உள்ளது. சர்வ தீர்த்தம், குணசாரணை தீர்த்தம், பீமநதி முதலிய தீர்த்தங்கள் உள்ளன.
இத்தலத்தில் இன்னொரு விசேஷம், கருவறைக்கு முன் நந்திக்கு பதிலாக ஆமை உள்ளது. மலை சாரலில் அமைந்துள்ள அழகான கோயில். கோயிலுக்கு செல்லும் வழி மேலே இருந்து கீழாக பள்ளத்தாக்கி நோக்கி செல்கிறது. கீழே இறங்குவதற்கு நல்ல படிக்கட்டுகள் உள்ளன. மூலஸ்தானத்தில் சிவலிங்க பூமி மடத்திற்கு கீழே உள்ளது. கருங்கல் சிற்ப வேலைப்பாடுகளோடு அமைக்கப்பட்ட கோயில். இந்த ஆலய கோபுர கலசத்தை அவசியம் தரிசிக்க வேண்டும். இங்கே பல பரிவார தெய்வங்களையும் தரிசிக்கலாம். கருவறையின் சுவரில் பார்வதி தேவியின் உருவம் மாடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. சன்னதியை அடுத்து சபா மண்டபத்திற்கு அருகில் சனி பகவானின் சன்னதி தனியாக உள்ளது. காக்கை வாகனத்தின் மீது அமர்ந்து சனி பகவான் அருள்பாலிக்கிறார். அருகில் பீமா நதியின் கிளை நதியான சந்திரபாகா நதி ஓடுகின்றது. அதில் நீராடி இறைவனை வழிபட வேண்டும். மோட்ச குண்டத்தில் நீராடினால் மோட்சம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உண்டு. சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். பூக்களாலும் வில்வத்தாலும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். கோயிலுக்கு அருகில் கல்மஜா சன்னதி உள்ளது. இந்த தெய்வம் பழங்குடியினரின் தெய்வம். கோயிலுக்கு அருகில் அம்பா மற்றும் அம்பிகா குகைகள் பௌத்த பாரம்பரியத்துடன் உள்ளன. கோயிலுக்கு பின்னால் ருஷிகுண்ட தீர்த்தம் ஒட்டி மோட்சகுண்ட தீர்த்தம் உள்ளது. பீமசங்கரில் தத்தா மந்திர், கமலாஜ மாதா மந்திர், ராம மந்திர் முதலிய கோயில்கள் உள்ளன. திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை. காலை ஐந்து மணி முதல் மங்கள ஆரத்தி, மதியம் ஒரு மணிக்கு பூஜை, மாலை ஏழு முப்பது மணிக்கு ஆரத்தி. கோயில் மண்டபங்களில் பண்டிதர்களை ஆலோசித்து சிறப்பு பூஜை செய்யலாம். கோயில் அர்ச்சகர்களை தொடர்பு கொண்டால் பக்தர்களுக்கு தங்கும் வசதியும் உணவு வசதியும் செய்து தருகின்றனர். அருகிலுள்ள தர்மசாலாவிலும் தங்கலாம். கோயிலிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நிறைய தங்கும் விடுதிகள் உள்ளன. எப்படி சென்றடைவது? அருகிலுள்ள ரயில் நிலையம் புனே ரயில் நிலையம். புனேவிலிருந்து பீமாசங்கருக்கு பேருந்துகள் அல்லது டாக்ஸிகள் மூலம் செல்லலாம்.